கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வினோதங்கள் என்கிற தலைப்பின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க சந்தோஷம் அடைகிறேன். இன்றைய வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி சமாதானத்தை பெருக பண்ணும் சத்துப்பொருள். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்களை வாசிக்கும் போது அதில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மனுஷன் தேவ கட்டளைகளை தன்னுடைய வாழ்க்கையில் காத்து நடக்கும்போது பலவிதமான நன்மைகள் வந்து சேருகிறதாம். சமாதானமும் அந்த நன்மைகளில் ஒன்றாக காணப்படுவதை அந்த வசனங்களிலிருந்து அறிய முடிகிறது. சிலர் இப்படியாக சொல்லுவார்கள், என்னுடைய தாயும் தந்தையும் சொன்ன கட்டளைகளுக்கு நான் கீழ்ப்படிந்து அதை காத்து நடந்திருப்பேனானால் என்னுடைய வாழ்க்கையும் என் நண்பர்களைப் போல சமாதானமாக இருந்திருக்குமே என்று புலம்புவதை நாம் பல இடங்களில் காண முடிகிறது. எனக்கு அன்பான தேவ சனமே, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை சமாதானம் இல்லாமல் இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் தேவ கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவதில்லை. தேவ கட்டளைகளை அசட்டை செய்வதை நாம் பல இடங்களில் காண முடிகிறது. ஆகவே தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் தொடர்ந்து வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, ஒரு மனுஷன் தேவ கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் நடப்பானானால் அவன் துன்மார்க்கன் என்று சொல்லுகிறது. அந்த துன்மார்க்கனுக்கு ஒருபோதும் சமாதானம் இல்லை என்று வேதத்தில் அழகாக கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ சனமே, நம்முடைய வாழ்க்கையில் சமாதானம் வேண்டும் என்று விரும்புவோமானால் நாம் தேவ கட்டளைகளுக்கு முதலாவது கீழ்ப்படிய வேண்டும். தேவ கட்டளைப்படி நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.